போன் ஹெல்த்ன்றது வந்து நீங்க சின்ன வயசுல இருந்து என்னென்ன சாப்பிட்ருக்கீங்க, என்னென்ன ஃபாலோ பண்ணிருக்கீங்க, உங்களோட போன் டென்சிட்டி எந்த லெவல்ல இருக்குன்னு, உங்க பாடி வைட்டமின் டி ப்ராப்பரா சிந்தசைஸ் ஆகுதா. இப்போ இருக்க மோஸ்ட் ஆஃப் ஜெனரேஷன் உமன் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி டெஃபிஷியண்டா தான் இருக்காங்க. ஓவராலா நம்ம பார்த்தோம்னா உங்க பாடியில இருக்க ஆக்சிஜன் சப்ளையும் இன்க்ரீஸ் பண்ணணும், ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இதுதான் போய் உங்க போனோட ஹெல்த்துக்கு வந்து இம்பார்ட்டன்ட் ஆகும். ஒன்ஸ் அந்த போனுக்கு வந்து அந்த மூவ்மெண்ட்ஸ் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சு அந்த போனுக்கு வந்துட்டு ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷன் இருந்துச்சுனாலே அதுவே அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். Supplements is only for the people whose body is unable to prepare that nutrient. அது வந்து ஒரு நோயாளிக்கு தான் வந்து சப்ளிமெண்ட் ஒரு மாத்திரை மூலியமா நம்ம கொடுக்குறோம். நீங்க நல்லா ஹெல்த்தியா இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்குங்க டேப்லெட்? நீங்க சாப்பிடுற உணவு ப்ராப்பரா போய் டைஜஸ்ட் ஆச்சுனாலே, நான் ஏன் சன்லைட்ல பண்ணிக்க சொன்னேன், நீங்க சாப்பிடுற உள்ள போய் அந்த உள்ள அந்த கன்வர்ஷனே வந்துட்டு அந்த வெயில் மூலியமா தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்க நல்ல டயட், நீங்க சா- நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நீங்க ரொம்ப நாள் மூவ்மெண்ட்ஸ் கொடுக்காம உங்க காலை அப்படியே வச்சுட்டு திடீர்னு எழுந்து நடக்கும் போது ரத்தம் ஓடும். ரத்தம் ஓடும் போது காலுக்கு அங்க வலிக்கதான் செய்யும்.
ஹாய் doctor, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஒரு டீனேஜ் பசங்களை எடுத்தீங்கனாலே அஹ், கால் வலிக்குது, பெயினாக இருக்குது, கேட்டாங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர்லாம் ரொம்ப நேரம் நின்னா கூட அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. இப்போ மூட்டு வலி எதனால மேம் வருது?
கேட்டா மாதிரியே வந்துட்டு அந்த காலத்துல மூட்டு வலின்றது ஒரு காமனான விஷயமே இல்ல. இப்ப இருக்க ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா சின்ன பசங்க இருந்து எல்லாருமே வந்து மூட்டு வலின்னு சொல்றாங்க. ஒரு மேஜர் மோஸ்ட் ப்ரிவலண்டா இருக்கிற ஒரு ரீசன் என்னன்னா வந்து over weight, obesity as well as over weight தான் வந்து one of the major reason why நமக்கு இந்த மூட்டு வலி எஸ்பெஷலி வர்றதுக்கான காரணம். ஏன்னா வந்து ஆஹ், நம்ம நிற்கும் போது பாத்தீங்கன்னா உங்க உங்களோட ankle joint as well as your knee joint தான் வந்து உங்க மொத்த பாடியோட வெயிட்டுமே தாங்கும். So the more you have an unhealthy lifestyle and the more obese you are, அந்த வெயிட் எல்லாமே உங்க கால் தானே தாங்கணும். ஸோ அது தாங்குறதுனால தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து மூட்டு வலி வருது. ஸோ இது ஓவரால் ஒரு கொஞ்சம் பீரியடா ரொம்ப நாள் நீங்க வந்து இந்த ஒபீஸாவே இருக்கீங்க, ஓவர் வெயிட்டாவே இருக்கீங்கன்னா உங்களோட ஜாயின்ஸுக்கு நடுவில் வந்துட்டு ஜவ்வுன்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் வந்து அந்த லூப்ரிகேஷன் கொடுக்கும். அதாவது ஒரு ஜாயிண்ட் ஒரு இன்னொரு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் அந்த ஒரு லூப்ரிகேஷன் இருக்கும். இதுதான் வந்து நீங்க நடக்கும் போது ஓடும் போது இந்த லூப்ரிகேஷனால உங்களுக்கு மூவ்மெண்ட்ஸ் வருது. ஸோ நீங்க ஒபீஸா இருக்கும் போது இது வந்து கம்ப்ரெஸ் ஆகும். இது கம்ப்ரெஸ் ஆகும் போது ஓவரால் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா இந்த ஜவ்வு வந்து தேய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஜவ்வு தேய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு போனும் வந்து ப்ரெஸ் ஆகும் போது தான் உங்களுக்கு இந்த பெயின் வரும். இதுக்கு நடுவில் உங்களோட ஆர்டரிஸ் மாட்டும், உங்களோட நர்வ்ஸ் மாட்டும், இதெல்லாமே கம்ப்ரெஸ் ஆகும் போது தான் உங்களுக்கு இந்த பெயின் வருது. And when two rough joints meet என்ன ஆகும்னா உங்களுக்கு மூவ்மெண்ட்ஸ் டிக்ரீஸ் ஆகும். இப்போ knee pain ஆரம்பிக்கிறது வந்து ஃபியூச்சர்ல அப்படியே ரெண்டு போனும் ஒன்னா சேர்ந்துருச்சுன்னா லூப்ரிகேஷன் இல்லாத போது உங்களுக்கு மூவ்மெண்ட்ஸே கொடுக்க முடியாது. என்னால காலை நகர்த்த முடியல, என்னால காலை நீட்ட முடியலன்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மேஜர் ரீசன் வந்து ஒபிசிட்டி தான்.
ஓகே மேம், மேஜர் ரீசன் ஒபிசிட்டின்னு சொல்லிட்டீங்க. பேலன்ஸ் இருக்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டீனேஜர்ஸ் இல்லை காலேஜ் படிக்கிறவங்களோ கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டாங்க.
ஒபிஸாக இல்லாதவங்க சொல்கிறேன், கொஞ்ச நேரம் நின்னாலே ஒரு ஆஃப் அன் அவர் நின்னாலே கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டர்ன்ற மாதிரி கூட நடக்க மாட்டாங்க.
ம்
அதுவே டயர்ட் ஆகுது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கும்?
ப்ராப்ளம்ஸ்ன்னு இல்லை, நல்லா ஹெல்த்தியா இருக்கவங்களே வந்துட்டு இப்படி நிக்க மாட்டாங்க. என்னன்னா இது மேஜர் ரீசன் வந்து அவங்க கிட்ட இருக்க லெத்தாஜி தான், சரிங்களா? அந்த காலத்துல வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு தினமும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போவோம். ஸ்கூலுக்கு நடந்து போவாங்க, பஸ்ஸுக்கு நடந்து போவாங்க. இப்போ என்னன்னா மேல ரூம்ல இருந்து கிச்சனுக்கு வராங்க, கிச்சன்ல இருந்து கீழே வீட்டுக்கு வராங்க. ஒரு பத்து படி படிக்குள்ள இல்ல, லிஃப்ட்ல வந்து ஏறுறோம், கீழே கார்ல வந்து உட்காரோம், அங்கிருந்து ஸ்கூலுக்கு போறாங்க, இல்ல ஒர்க் என்விரான்மெண்ட் போறாங்க. ஸோ ஒரு நாளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸே அவங்க ஒரு குழந்தைங்க நடக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் வந்து இப்போ பிடி பீரியட்லலாம் வந்துட்டு பேரண்ட்ஸ்லாம் வந்து என் குழந்தைக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கு, என் குழந்தைக்கு வந்து சன் எக்ஸ்போஷர் பண்ணக்கூடாது, பிடி கிளாஸ்க்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லி வந்து நமக்கு லெட்டர் எழுதி நம்ம doctor வேற சைன் போட்டு நம்ம கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கம்மியாக கம்மியாக ஒரு நார்மலா ஒரு ஒரு ஹியூமன் பீயிங் எழுந்து நீங்க நடக்கணும்னாமே வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்கா பாடிக்கு ஆயிடுது. ஸோ மற்றபடி இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, மற்றபடி இப்போ மற்ற பெயின் வரதுல ஆக்சிடென்டால இருக்கலாம், சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ்னாலையும் இந்த knee pain இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்லாம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ மோஸ்ட் ஆஃப் the time நடக்கிறதுக்கு ஏன்னா சோம்பேறித்தனம், அவங்களுக்கு வலியில எதுவுமே இருக்காது. ஸோ ஆப்வியஸா வந்து நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம சின்ன வயசுல தான் வந்துட்டு அந்த ரப்பர் பேண்டை கையில போட்டுட்டு உங்க பிளட் சர்க்குலேஷன் நம்ம கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணிட்டு எடுத்தா நமக்கு அந்த திடீர்னு அந்த ஒரு பிளட் ரஷ் ஆகுறது தெரியும்ல, அதேதான் நீங்க ரொம்ப நாள் மூவ்மெண்ட்ஸ் கொடுக்காம உங்க காலை அப்படியே வச்சுட்டு திடீர்னு எழுந்து நடக்கும் போது ரத்தம் ஓடும். ரத்தம் ஓடும் போது காலுக்கு அங்க வலிக்கதான் செய்யும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு தெரியல இது என்ன இதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டீனேஜர்ஸா இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், they don't really go out and work out a lot. இந்த மாதிரி கொஞ்சம் அவங்க டிராஸ்டிக்கா லெத்தாஜிக்கா இருக்கிறதுனாலே வந்துட்டு இந்த மாதிரி பெயின் வருது. அண்ட் இவென்ச்சுவலி அவங்க ஃபுட் ஹேபிட்ஸும் கொஞ்சம் மோசமா இருந்துச்சுன்னா it will lead to overweight and obesity.
ஹார்ட்க்கு importance கொடுக்குறோம், கண்ணுக்கு இது சாப்பிடுங்க, லங்ஸுக்கு இதுன்னு அந்த மாதிரி நம்ம இன்னர் ஆர்கன்ஸ் பார்க்கணுமே தவிர பட் இந்த போனும் இந்த ஜாயின்ட்ஸ் பற்றி நம்ம அந்த அளவுக்கு கேர் பண்ணுறது இல்லை.
ம் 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 ம்
அது ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஃபுட்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
ஸோ நீங்கள் கேட்டது வந்து நல்ல question. So as you mention, இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வைட்டமின் டி எடுத்துக்கிட்டா போனுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க, vitamin E is for good for that, vitamin B is good for திஸ்ன்னு சொல்றோம். இப்போ நம்ம போன் health னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் சாப்பிட்ற உணவு டிரெக்டாக உள்ள போய் பாடி டைஜஷன் ஆகி தான் அதோட ஆர்கன்ஸ்க்கு எல்லாமே செப்பரேட் ஆகி போகும். இப்போ போன் எடுத்துக்கிட்டீங்கன்னா it's very hard object, சரிங்களா? அதுக்கு ஒரு நியூட்ரியன்ட் போகணும்னா it's not that easy. அதுக்கு இனஃப் ஆஃப் நியூட்ரியன்ஸ் நம்ம டே டு டே லைஃப்ல கொடுக்குறோமான்றது வந்து நமக்கே தெரியாது. நான் இன்னைக்கு இதை சாப்பிட்ட உடனே எனக்கு நாளைக்கு என் போன் health வந்துரும் இல்லை. போன் health ன்றது வந்து நீங்க சின்ன வயசுல இருந்து என்னென்ன சாப்பிட்ருக்கீங்க, என்னென்ன ஃபாலோ பண்ணிருக்கீங்க, உங்களோட போன் டென்சிட்டி எந்த லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டு it's a very huge process. உங்க பாடி வைட்டமின் டி ப்ராப்பரா சிந்தசைஸ் ஆகுதா? இப்போ இருக்க மோஸ்ட் ஆஃப் ஜெனரேஷன் உமன் பாத்தீங்கன்னா வைட்டமின் டி டெஃபிஷியண்டா தான் இருக்காங்க. உமன் மட்டும் இல்ல, போத் மென் அண்ட் உமன் வந்து வைட்டமின் டி டெஃபிஷியண்டா தான் இருக்காங்க. அதுக்கு சப்ளிமெண்ட் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். Natural source of vitamin D நம்ம டோட்டலா மறந்துட்டோம். That is the sun. இப்போ நிறைய பேர் வந்து சன்ஸ்கிரீன் போட்டு தான் வெளியவே போறாங்க. கேட்டா வந்து சன்பர்ன் ஆகுது, டேன் ஆகிறோம்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. So vitamin D is very important and vitamin D செக்ரீஷனுக்கு வந்துட்டு most important is sun only. Obviously sun exposure is not good as such, but Sun exposure at what time is very important. நீங்க early morning sun exposure is very very good for your health and it's much needed. சென்னையில இருக்கீங்கன்னா சென்னை கிளைமேட் எப்படி, சென்னை வெதர் எப்படி, நமக்கு ஏர்லி மார்னிங் சன்ஷைன் வருது. நீங்க காலையில சன்ஷைன், இப்போ சன் ரைஸ் ஆகுறது வந்து சிக்ஸ் ஓ கிளாக்னா சிக்ஸ் ஓ கிளாக் டு ஒரு எயிட் ஓ கிளாக் வர சன்ஷைன் வந்து it's very very good for your health and it's good for the synthesis of vitamin D naturally in your body. ஆப்வியஸா இந்த மத்தியானம் வர வெயில்லாம் வந்து it's very harmful. அது வந்து உங்க பாடியை வந்து சன் ஸ்ட்ரோக் வர அளவுக்கு கூட கொண்டு போகும், உங்க பாடியை டீஹைட்ரேட் பண்ணும். ஆனா இந்த ஏர்லி மார்னிங் சன்லைட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க எங்க இருந்தீங்கனாலும், நீங்க சன்லைட் இருக்க இடத்துல இருந்தீங்கன்னா இந்த காலையில சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து எயிட் ஓ கிளாக் உள்ள வர சன்ல வந்துட்டு சும்மா ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, சும்மா போய் நில்லுங்க வெளியே சன்லைட்ல, அதுவே போதும். உங்க பாடி நேச்சுரலா வைட்டமின் டி வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ம் ம் ம்
கால்சியம் சாப்பிடுங்க, போன் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஜாயிண்ட் பெயின்லாம் வராது, கால்சியம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க, இல்லை கால்சியம் இருக்கிற ஃபுட்ஸ்லாம் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அது ஆக்சுவலாக உண்மையா?
கால்சியம் வந்து நீங்க சப்ளிமெண்ட்ஸ் வந்து I will never recommend supplements at any time. Supplements is only for the people whose body is unable to prepare that nutrient. அது வந்து ஒரு நோயாளிக்கு தான் வந்து சப்ளிமெண்ட் ஒரு மாத்திரை மூலியமா நம்ம கொடுக்குறோம். நீங்க நல்லா ஹெல்த்தியா இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்குங்க டேப்லெட்? நீங்க சாப்பிடுற உணவு ப்ராப்பரா போய் டைஜஸ்ட் ஆச்சுனாலே, நான் ஏன் சன்லைட்ல போய் நிக்க சொன்னேன், நீங்க சாப்பிடுற உள்ள போய் அந்த உள்ள அந்த கன்வர்ஷனே வந்துட்டு அந்த வெயில் மூலியமா தான் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நீங்க நல்ல டயட், நீங்க சா- நல்ல சாப்பாடு சாப்பிட்டு உணவுல வந்து நீங்க ப்ராப்பரா கண்ட்ரோல்ல இருந்து நின்று பண்ணீங்கனாலே உங்களுக்கு நார்மல் கால்சியம் இதுவாகும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி உங்களுக்கு வந்து ஒரு இருபது வயசு கீழே இருக்க குழந்தை வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எல்லா நியூட்ரியன்ஸும் ப்ராப்பரா கொடுங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் நான்வெஜ்ஜே கம்ப்ளீட் அவாய்ட் பண்ணுவாங்க. அதாவது வீட்டில் இருக்க அப்பா அம்மா சாப்பிட மாட்டாங்கன்றதுக்காக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா குழந்தை let them go out, explore the taste of food outside, அவங்க உடம்புக்கு என்னென்ன ஃபுட் வேணும்னு சொல்லிட்டு ஸோ let them decide. இது நீங்க ப்ராப்பரா அவங்க நியூட்ரியன்ஸ் உடம்புக்கு ப்ராப்பரா போச்சுனாலே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேல அவங்களோட போன் health எல்லாமே நார்மலா இருக்கும்.
மூட்டு வலின்றது இப்போ டீனேஜ் இல்லாமல் இப்போ ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
எதனாலன்றது ரீசன்?
ஸோ மோஸ்ட்டாக வந்துட்டு ஒர்க் எக்ஸ்போஷர் தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட என்விரான்மெண்டல் எக்ஸ்போஷர் நம்ம பார்க்கணும். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, எத்தனை மணி நேரம் நிற்கிறீங்க, ஒர்க் எப்படி நின்றுட்டே செய்கிற வேலையா உட்காந்துட்டு செய்கிற வேலையான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் நம்ம நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எட்டு மணி நேரம் இதுதான் ஆகணும்னா நம்ம அதெல்லாம் மாற்ற முடியாது. Because so இப்போ இந்த ஒர்க்லாம் வந்து அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன் நமக்கு. ஸோ அதெல்லாமே நம்மளால மாற்ற முடியாது. ஸோ நம்மளால மாற்ற முடிஞ்ச சில விஷயங்களாமே மாற்றணும். இந்த ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் கிட்டலாம் வந்து இவங்க இவங்க இந்த ஒர்க்லாம் வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இதனால தான் வந்து இவங்களுக்கு டிராஸ்டிக்கா இந்த பெயின்லாம் வரதுக்கான காரணம்.
ஃபுட் ஹேபிட் அதை சேஞ்ச் பண்ணுறது இல்லாமல் ஹவர்ஸில் இருந்தாலும் அட்லீஸ்ட் சின்ன சின்ன பிரேக்லையோ இல்லை ஏர்லி மார்னிங்லையோ இந்த மாதிரி சிம்பிள் exercise அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நம்ம போன் ஸ்ட்ராங் ஆகுங்களா, பெயின் வராமல் அவாய்ட் பண்ண முடியுமா?
Obviously exercise is very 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 important because நீங்கள் exercise பண்ணாதான் உங்க ஜாயின்ஸுக்கு மூவ்மெண்ட் கொடுப்பீங்க. மூவ்மெண்ட்ஸ் கொடுத்தாதான் அந்த இடத்துக்கு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் சாப்பிட்ற நியூட்ரியன்ஸ் வந்துட்டு இப்போ நிறைய பேர் இப்போ எனக்கு எனக்கு வந்து ஃபேஸில் ஆக்னே இருக்கு, நான் இந்த இடத்துல வந்து ஒரு க்ரீம் போட்டால் எனக்கு சரியாயிடும்னு சொல்றாங்க. உள்ள உங்க போன்ல டென்சிட்டி கம்மியா இருக்குன்னா அதுக்கு எப்படி நியூட்ரியன்ஸ் போகும்? உங்களோட பிளட் சர்க்குலேஷனால தான் போகும். உங்க பாடியில இருக்க ஹீமோகுளோபினால தான் போகும். Hemoglobins are the one which takes the oxygen to your bone. ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா உங்க பாடியில இருக்க ஆக்சிஜன் சப்ளையும் இன்க்ரீஸ் பண்ணணும், ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இதுதான் போய் உங்க போனோட ஹெல்த்துக்கு வந்து இம்பார்ட்டன்ட் ஆகும். ஒன்ஸ் அந்த போனுக்கு வந்து அந்த மூவ்மெண்ட்ஸ் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சு அந்த போனுக்கு வந்துட்டு ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷன் இருந்துச்சுனாலே அதுவே அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். நீங்க சாப்பிடுற சாப்பாடுல இருக்க நியூட்ரியன்ஸ் வந்து அந்த ஜாயிண்ட்டுக்கு கரெக்டாக போய் சேர்ந்துரும். மோஸ்ட் ஆஃப் the times வந்து நம்ம ஜாயின்ட்ஸ் வந்து எனக்கு வலிக்குது, அந்த ஜாயிண்ட் நம்ம மூவே பண்ண மாட்டோம். நீங்க மூவ் பண்ணலன்னா அந்த இடம் வந்து அப்படியே ஸ்டாக்னண்டா தான் இருக்கும். அந்த இடத்துக்கு ஆக்சிஜன் சப்ளையும் ப்ராப்பரா போகாது, பிளட் சர்க்குலேஷனும் போகாத போது அந்த இடத்துல வந்து இன்னும் இன்னும் டீஜெனரேட் தான் ஆகும். அங்க இருக்க செல்ஸ் வந்து டீஜெனரேட் ஆயிட்டே தான் இருக்கும். உங்க பாடியை வந்து நீங்க இன்னொரு ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்டுக்கு நீங்க தள்ளிட்டே இருக்கீங்கன்னு தான் அர்த்தம்.
இப்போ ஒபிசிட்டினால் joint pain வருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. வெயிட் லாஸ் பண்ணுறேன், வெயிட் ரெடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு திருப்பியும் நார்மலாக joint pain வர்றது ப்ராப்ளம் க்யூர் ஆகுங்களா?
ஆப்வியஸாக கியூர் ஆகும். If you are not gone into the arthritis ஸ்டேட்டுக்கு நீங்கள் போகலன்னா, உங்க நீங்கள் once you normal, you healthy, உங்கள் போன் health லாம் நல்லா இருக்குன்னா, நீங்கள் உங்களோட ஒரே problem is like over weight இல்லை ஒபீஸாக இருக்கீங்கன்னா, ஆப்வியஸ்லி நீங்கள் வெயிட் ரெடியூஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த போன், ஏன்னா because you just removing அந்த கம்ப்ரெஸ்டாக இப்படி இருக்கிற கம்ப்ரெஷனை நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே நார்மல் ஆயிடும். Unless you are you gone to the arthritis அந்த ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் போகலன்னா you you'll be normal only.
ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஏஜ்க்கு மேலே இருக்க வயசானவங்கன்னும் போது அவங்களுக்கு இந்த மூட்டு வலியாக இருக்குது, பெயினாக இருக்குது அப்படின்னும் போது இந்த தைலமோ இந்த ஆயிலோ மேலே அப்ளை பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அதனால் ஏதாவது யூஸ் இருக்குங்களா doctor? ஏன்னா நிறைய ஆயில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
ஸ்கின் மேலே அப்ளை பண்ணால் அது எஃபெக்டிவாக இருக்குமா? அது எஃபெக்டிவாக க்யூர் ஆகுமா?
இது எல்லாமே வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியலான ஒரு டெம்பரரி ரிலீஃப் கொடுக்குற ஒரு ப்ராடக்ட் தான். சும்மா சூப்பர்ஃபிஷியலாக மேலே தடவுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு டிராஸ்டிக் பெனிஃபிட்ஸும் வராது. அந்த எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த கொஞ்சம் ஒரு ரிலீஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அந்த ஒரு டிராஸ்டிக் எஃபெக்ட் இருக்காது. நீங்க அந்த ஆயில் நீங்க போட்டாலும் சரி, எது போட்டாலும் சரி, அதை நீங்க போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி மசாஜிங் மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கணும், இல்லை அதுக்கு exercise பண்ணணும், தைலம் தடவிட்டு காலுக்கு மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கணும். exercise நீங்க பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இந்த வெளியே நீங்க தடவுற எண்ணெயோட பவர் கூட நீங்க பாடி அப்சர்வ் ஆகணும். நீங்க சும்மா தடவிட்டு அப்படியே விட்டீங்கன்னா கூட it's of no use. உங்களுக்கு மேபி ஒரு few minutes you might feel relief, மற்றபடி it it doesn't drastically change anything.
Fifty ஏஜில் இருக்க ஒரு வயசானவங்களுக்கு இப்போ knee pain இருக்குன்னும் போது அவங்க அதை வாக்கிங்லேயோ சம்திங் எக்ஸசைஸ்லையோ அதை க்யூர் பண்ண முடியுமா?
ம் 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 ம்
இல்லை நிறைய பேர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டி வலிக்குது, கை கால்லாம் வலிக்குது, நான் அப்படி நகரில் எங்கேயுமே நடக்க மாட்டேன்னு ஸோ ஒரு ஓரமாக சேர்லேயே உட்காந்துடுறாங்க.
ம் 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 ம்
மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த பெயின் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு சம் டேப்லெட்ஸோ இன்ஜெக்ஷனோ அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்களே தவிர அவங்க எழுந்து நடக்கவே மாட்டுறாங்க.
ம் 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 ம்
அதனால அது சிவியராக ஒன்றும் ஆகுமா? இல்லை ஆக்சுவலாக பெயின் இருந்தாலும் பரவாயில்ல வாக் பண்ணணும், ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், அப்படி பண்ணாதான் க்யூர் ஆகுமா?
ம் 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 ஆப்வியஸாக பெயின் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அந்த ஏஜ் பீப்புளுக்குலாம் பெயின் வந்தாலே உட்காந்துடுறாங்க. அப்படி உட்காரக்கூடாது. நீங்கள் பெயின் இருந்தாலும் எழுந்து கொஞ்சமாவது நடக்கணும். நீங்கள் நடக்க நடக்க தான் ஆஸ் I mentioned earlier அந்த இடத்துக்கு பிளட் சர்க்குலேஷன் போகும். பிளட் சர்க்குலேஷன் போனால் தான் போய் அந்த இடத்த கியூர் பண்ணும். பெயின்லேயே வந்து சில பேருக்கு ரொம்ப டிராஸ்டிக் தான் ரொம்ப சிவியர் கண்டிஷன்லாம் இருப்பாங்கல்ல, அதாவது அந்த உள்ள இருக்க ஜவ்வு வந்து சுத்தமாக தேஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ரொம்ப வாக்கிங், அதாவது சில பேர் ஸ்பீட் வாக்கிங் போவாங்க, அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் நார்மலாக வீட்டுக்குள்ளே நீங்கள் தாராளமாக நடக்கலாம். இல்லை I have the liberty of going out and walking, வெளியே போய் வாக்கிங் பண்ணக்கூடிய எனக்கு அந்த இது இருக்குன்னா தாராளமாக வெளியே போய் வாக்கிங் பண்ணலாம். படி ஏறதோ இல்லை வாக்கிங் பண்ணுறது எல்லாமே லிமிட்ல பண்ணலாம். ரொம்ப நீங்கள் வந்து பண்ணணுன்றதுக்கு, ஆமாம், ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் பண்ணணுன்றதுக்காக நிறைய பண்ண பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மோர் ஃப்ரிக்ஷன் கொடுக்க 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 போன் தேஞ்சு தான் போகும்.
ட்ரெயின் பண்ணாமல்
ஸோ லிமிட்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் மூமெண்ட்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப சிவியர் கண்டிஷன்னா please avoid it.
Joint பெயின்கான tips வந்து நிறைய பேருக்கு மூட்டு வலியில் இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you so much.
Thank you so much.